தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் அம்பாறை மாவட்ட அலுவலகமாக செயற்பட்ட பாரிய வீட்டில் சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யுத்தம் நிலவிய காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரிந்து சென்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு என கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் அதன் முக்கியஸ்தராக செயற்பட்ட பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தலைமையில் பலர் செயற்பட்டிருந்தனர். இதில் அம்பாறை மாவட்டத்தில் அக்காலகட்டத்தில் பொறுப்பாளராக செயற்பட்ட இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்களில் நேற்று பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இணைந்து சோதனை மேற்கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் நேற்று இரண்டு வெவ்வேறு ஜீப் வண்டியில் குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் வெள்ளை நிற ஆடை அணிந்து அவ்விடத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். அந்நபர்கள் இனங்காட்டியதற்கு ஏற்ப கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அலுவலகம் மற்றும் பிரதான முகாமாக செயற்பட்ட கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள தாளவெட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களுடன் நீண்ட நேரமாக குறித்த வீட்டில் தரித்து நின்ற புலனாய்வு பிரிவினர் சோதனை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து அவர்கள் வெளியேறி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது குறித்த வீட்டின் முன்பகுதி உணவகம் ஒன்றிற்கு வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் அம்பாறை மாவட்டத்தில் பாண்டிருப்பு, கல்முனை, வேப்பையடி மத்திய முகாம், சொறிக்கல்முனை, சம்மாந்துறை, சேனைக்குடியிருப்பு, அக்கரைப்பற்று, திருக்கோவில், விநாயகபுரம், காரைத்தீவு நாற்பதாம் கட்டை, தம்பட்டை, பொத்துவில், கோமாரி, காஞ்சினாங்குடா ஊரணி, கஞ்சிக்குடிச்சாறு என பல முகாம்களும் அலுவலகங்களும் செயற்பட்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.